நமக்கே வந்து சில நேரங்களில் பாக்கியாவை பார்த்தா பாவமாக இருக்குது. பாக்கியாவை சுற்றி இருக்கிறதுல இந்த எழில் அப்புறம் ஜெனி முன்னாடி இருந்தாங்க. இப்போ ஜெனியை வேற காமிக்க மாட்றாங்க. ஸோ இவங்களை தவிர எல்லாருமே அவங்கள புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. செல்வி முக்கியமாக, செல்வி வந்து நிறைய புரிஞ்சுக்கிட்டாங்க. மிச்சம் எல்லாருமே வந்து அவங்கள காயப்படுத்துறத அவங்க வேலையாக செய்வாங்க. இல்லை இனியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து புதுசாக எல்லார்ட்டையும் வந்து ஒரு வீடியோ வாங்கி ராதிகாட்டேருந்து ஆரம்பித்து எல்லாத்துட்டையும் வீடியோ வாங்கி அந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களாம் அந்த எல்லாரும் இருக்கும்போது. ஸோ அதான் அவங்களுடைய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆகாஷ் கிட்ட ஹெல்ப்பெல்லாம் கேட்குறாங்க. காலையில் வந்து இப்போ பர்த்டேக்கு வந்து இப்போ கிளம்பி உங்கள் பாக்கியா இன்ச்சு வர வந்ததுக்கப்புறமா நைட்டே பன்னெண்டு மணிக்கே வந்து எழில் கேக்கோட வராரு. வந்து எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடி இவர் கோபிலாம் எடுத்ததுக்கு பிறகு காலையில் காலெல்லாம் விழுறாங்க ஈஸ்வரி காலில். ஈஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு காசு கொடுக்குறாங்க, இதான் என் கிஃப்ட்டுன்ட்டு. இன்னொரு பக்கம் கோபி என்ன பண்ணுறாருன்னா ஏதோ ஒரு கவரை கொண்டு வந்து கொடுக்குறாரு. என்ன கிஃப்ட்டுன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்கன்னு பார்த்தா இவங்க மேலே தூக்கி போட்டுறாங்க பாக்கியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் கிளம்பி ரெடி ஆகி உடனே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே ஒவ்வொருத்தங்களா வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த ராஜேஷ்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் இருப்பார், அவர் வந்து பேசுகிறாரு. சீக்கிரமாக ஃபாரினில் வந்து உங்கள் கம்பெனியை ஓப்பன் பண்ணுங்க, ஹோட்டல் ஓப்பன் பண்ணுங்கன்னு பேசுகிறார், ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி. அடுத்து ராதிகா வராங்க, அவங்க பெங்களூர்லேருந்து வந்தாங்கிறத பற்றி சொல்லிட்டு மயு வந்து அங்கே செட் ஆகிட்டா கூட்டு வரலன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோபியும் ராதிகாவும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து பார்த்து அப்படியே ஐயோ நம்ம நிறைய நினப்பில் வந்திருக்கோம், அந்த நினப்பெல்லாம் காலி ஆகிடும் போலயேன்னு ஈஸ்வரி பயப்படுறாங்க. ஏற்கனவே ஈஸ்வரி கிட்டக்க வந்து இதான் உன் கிஃப்டான்னு கேட்டால் இல்லை வேற ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், நான் எல்லாரும் முன்னாடியும் வந்து நான் அங்கே வந்து சொல்கிறேன் தரேன் அப்படின்னாங்க. அது என்ன அப்படின்னா வந்து பாக்கியாட்டே கேட்காம ஏதோ பாக்கியாவுக்கு ரொம்ப பெருமையாக கொடுக்குற மாதிரி இருந்தால் என் குழந்தை இருக்குது இல்லை கோபி, அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணிக்கோங்கிறதான் கிஃப்டான், இதுக்கு பேர் கிஃப்டா, இது வரமா, இது சாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் வந்து பாக்கியாவுக்கு. ஸோ இப்போ இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து ராதிகாவும் கோபியும் பேசிகிட்டு இருக்கிறத கெடுக்கிறதுக்காக கிட்டக்க ஈஸ்வரி வர அதுக்குள்ளே இனியா உள்ளார வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வாங்க பாட்டி எல்லாரும் அங்கே வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு தான் எடுத்த வீடியோவை போட்டு காமிக்க போகிறாங்க. அந்த வீடியோவுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பாக்கியா பேசிடுறாங்க. என் பிறந்த நாளை யாராச்சும் கொண்டாட மாட்டாங்களா, ஞாபகத்தை வச்சு வச்சு விஷ் பண்ண மாட்டாங்களான்னு அவ்வளோ நினச்சேன். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இப்போ நானே என்னுடைய பிறந்த நாளை இவ்வளோ தூரம் கொண்டாடுற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நடக்க போகிற ட்விஸ்டெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுது, ஈஸ்வரி பண்ணுற அட்டூழியங்களுக்கு எதுதான் முடியும்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.